Guys, இன்னைக்குள்ள வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாட்டி வீட்டுக்கு மத்தியானம் வந்து இளநீ வெட்ட போனோம். அப்போ அங்கேருந்து வீட்டிலேருந்து நாலு இளநீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோமா, அது எடுத்துகிட்டு வந்ததில் வந்து இளநீ வந்து பத்தாது. அதனால வந்து கருக்கு பால் ஜூஸ் வந்து நம்ம போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வா இதுல வா.
நீ தள்ளி. சீ.
அவ வேற காமெடி பண்ணிட்டு இருக்கா, அது வேற பிரச்சனை இல்லை.
மாமா, உங்களுக்கு அருவாட்டை சொல்லி தந்தது யாரு?
இதெல்லாம் அருவா பிடிக்கலாம் சொல்லி இருந்தது எங்கள் அப்பா தான்.
நாங்க சின்ன வயசுல நுங்கெல்லாம் அப்படி சீரும், அப்படி சீ தள்ளிடும் அப்படி தெரியுமா?
இது நொங்கு இல்லை, இளநீ.
அந்த காலத்துல நுங்கு, இப்போ இளநீ.
ஆமாம், இதுக்கு வேற அந்த காலத்தில் இளநீ, இப்போ நொங்கு. சி, அந்த காலத்துல நொங்கு, இப்போ இளநீ.
ஐயே.
நுங்கெல்லாம் ஒரு வெட்டு தாடி சீரும், ஒரு இளநீட்டுக்கும் தெரிய மாட்டாங்க. பிள்ளை கை போடுறாங்க.
பாப்பா, நம்ம இப்போ ஜூஸ் தான் போட போகிறோம் பாப்பா.
அப்ப எனக்கு கொஞ்சம் குடிங்க தாப்பா.
அப்போ ஜூஸ் போட போகிறோம் பாப்பா.
ஐயோ, அதுக்கு ஒண்ணு கணக்குல அதான்.
போறது எப்போ விட்டா நீ என்ன வெட்டிட்டு இருக்க? நீ நல்லா.
ஐயோ, அம்மா.
ஐ ஐ தாங்க.
ஏன் மறக்க எசைக்கு வா. ஆ, கொஞ்சம் கொஞ்சம் வேணும்.
இப்போ பாப்பா, நீ அப்பா.
இங்க பாருங்க.
சின்ன பாப்பா தான் குடிச்சு விட்டு. சின்ன
அடுத்து என்ன பண்ணணும்னா இதை வந்து நான் தருவேன் அப்பா ஜூஸ்.
இதை உரிச்சு இதுக்குள்ள போடணும். ஏ. அம்மா. நான் தள்ளி விடல, அவன் விழுந்துட்டான்.
நீ தான் சிரிச்சான், நீ தான் சிரிச்சான். ஆனா நீங்களும் சிரிக்க ஆள் இல்லையே.
அப்ப எனக்கு கொஞ்சம்
பாவம் பாவம்.
குடிக்கிறதுக்கு தாப்பா.
பசங்க வா.
குடிக்க நீ இதை பாருங்க, போ போ போ.
இது கொஞ்சம் ஒண்ணு கேட்பான் ராமக்களே.
அஸ்தா, ஜூஸ் போட்டா அப்ப எல்லாரும் குடுக்கண்டாமாமா? அப்ப நீ எல்லாத்தையும் குடிச்சா எப்படி கொடுக்க முடியும்?
வெட்ட ஒரு மார்க்கமா வெட்டது செய். அவன் என்ன செய்ய?
சோ.
கருப்படை கொண்டா தின்னு.
தேங்காய். இப்போ வந்து என்னன்னா வந்து எல்லாமே நம்ம வந்து இப்போ வெட்டியாச்சு. வெட்டி இப்போ கருக்கெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்துகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைக்கணும். அதான் அடுத்து வந்து நம்ம ஒரு அரை லிட்டர் பால் வாங்கணும். நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வந்து அதிகம், அதனால
இதை பார்த்தா குட்டீஸ் போலியாடா இருக்கு, எல்லாம் குட்டி சத்தம் போல இருக்கு.
எடு. நின்னுக்கா, நின்னுக்கா, குடிக்காத. என்ன? ஆ, சரி, எடு. என்ன? என்ன? ரெண்டு கை வச்சு பிடி. இன்னொரு கை எங்க? நீ விடு, நீ விடு, நீ விடு. சரி, எல்லாரும் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நம்ம இப்போ இதை நம்ம குடிச்சு பார்க்க போறோம். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Wow, wow, what a juicy, creamy, yummy. எங்க இதை குடிச்சு பாருங்க, எங்க இதை குடிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்க எல்லாரும் வீட்லயும் இதை செஞ்சு பாருங்க. இது அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் எல்லாம் முடிச்சு செகண்ட் ஷிஃப்ட் வாங்க வந்திருக்காங்க எல்லாரும். ஆனா குடுக்கறதுக்கு தான் எங்கள்கிட்ட மனசு இருந்தாலும் கப்பில் ஜூஸ் இல்லை, அதனால சாரி, பாய்.
நம்ம இன்னைக்கு என்ன இளநீ பால், இந்த கருக்கு பால் ஜூஸ் வந்து போட்டு குடிச்சாச்சு. இன்னைக்குள்ள வீடியோ முடிஞ்சு. நம்ம சேனல்ல ஃபுல்லா சேனல்ல வீடியோ பார்த்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்ல பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.